ஹாய் நண்பர்களே, நாங்கள் இப்போ தேன் எடுக்க போகிறோம்.
எங்கக்குள்ள தேன் இருக்கா?
வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
எங்க ஆஸ்பத்திரிக்கு நிறைய இருக்கு.
கொம்பு தேன் இருக்குன்னு சொல்லி அம்மா சொன்னாங்க.
முள்ளுக்குள்ளையா?
அதை இப்போ எடுக்க போயிட்டுருக்கோம். நீங்களும் வாங்க, எல்லாம் சேர்ந்து எடுப்போம், எடுத்து சாப்பிடுவோம். இந்த நாங்கள் தே நாங்கள் தேன் எடுக்க போகிற இடத்துல பாருங்கள், எங்கள் கெ எங்கள் ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குது.
கிடா பாப்பா.
முன்னாடி ஒருத்தர் போயிட்டுருக்காங்களா,
எங்கே தேன் இருக்குது?
நீயே எடுக்கணும்.
அந்த இந்த இந்த இடம் தாங்க.
இந்த
அந்த முள் புதருக்குள்ளே தான் அம்மா சொன்ன தேன் இருக்குது. நானும் அம்மா சொன்னாங்களே சரி பெரிய
போகிற அங்கே இருக்குங்க.
அதோ பாரு அங்க இருக்கு.
தேனாக தான் இருக்கும்னு எதிர்பார்த்தேன். அது கடைசியில் பார்த்தா சின்ன தேனாக தான் இருக்குது.
கொண்டாங்க
நீங்களே பாருங்கள்.
போப்பா.
இந்தா உள்ள முள்ளுக்குள்ளே தொங்கி இருக்குது பார்த்தீங்களா, இதான் அம்மா சொன்ன தேன். நானும் பெருசாக தான் இருக்கும்னு எதிர்பார்த்தேன். அது கடைசியில் பார்த்தா சின்ன தேனாகவே இருக்குது. இதை அப்போ எடுக்கிறேன் பாருங்கள்.
ஏன் காயுது? ஏமோ ஏன் இப்படி காயுதுன்னு?
ஆன் பண்ணிட்டியா?
ம். என்னம்மா இருட்டா தெரியுது? ஐயய்யா.
ஆன் பண்ணிட்டியா?
ம். திருப்பு.
பாருங்கள், தேனை எடுத்தாச்சு. எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? தேனை பாருங்கள். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு தேனே இல்லைங்க.
ம், என்ன?